புல்வாமா தாக்குதல் ஆறாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு தமிழக வெற்றி கழகத்தினர் உயிரிழந்த நாற்பது ராணுவ வீரர்களுக்கு மலர் தூவி மெழுகுவர்த்தி ஏந்தி மௌன அஞ்சலி செலுத்தினர். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிப்ரவரி பதினான்காம் தேதி ஜம்முவிலிருந்து ஸ்ரீநகருக்கு இரண்டாயிரத்தி ஐநூற்று நாற்பத்தி ஏழு துணை ராணுவப்படை வீரர்களை ஏற்றிக்கொண்டு எழுபத்தி எட்டு ராணுவ வாகனங்கள் வரிசையாக புல்வாமா பகுதியில் சென்று கொண்டிருந்த நிலையில் வெடிமருந்து நிரப்பப்பட்ட காரால் பாகிஸ்தானைச் சேர்ந்த ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாத அமைப்பால் நடத்தப்பட்ட தாக்குதலில் துணை ராணுவ படையினர் நாற்பது வீரர்கள் உயிரிழந்தனர். புல்வாமா தாக்குதலில் உயிரிழந்த ராணுவ வீரர்களின் நினைவு தினம் பிப்ரவரி பதினான்காம் தேதி அனுசரிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் புல்வாமா தாக்குதலில் உயிரிழந்த ராணுவ வீரர்களின் ஆறாம் ஆண்டு நினைவு தினம் மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை சின்னக்கடை வீதியில் தமிழக வெற்றிக் கழகத்தினர் சார்பாக அனுசரிக்கப்பட்டது. மாவட்ட இணை செயலாளர் அறிவரசன் தலைமையில் ஏராளமான நிர்வாகிகள் உயிரிழந்த ராணுவ வீரர்களின் புகைப்படங்களுக்கு மலர்தூவி மெழுகுவர்த்தி ஏந்தி மௌன அஞ்சலி செலுத்தினர்.